பிஜேபி என்னென்ன செய்யுது அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாட்டுல இருந்து மக்களுக்கு நிறைய பேர் தெரியல. அதான் ஒரு மைனஸான பாயிண்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. அதிக விளம்பரங்கள் பண்ணும்போது இவங்க தான் திமுக கூட்டணி தான் பண்ணுது அப்படிங்கிற மக்கள் மனசுல ஒரு இது இருக்கு. சரியான ஒரு ரீச் வந்து பிஜேபி மக்கள்கிட்ட சேரலையா?
இல்ல, அது கரெக்டா நீங்க சொல்றீங்க. அது காரணம் என்னன்னா, இந்த திமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்க வந்து நாங்க மக்கள் மருந்தகம்னா இவர் வந்து முதல்வர் மருந்தகம், இந்த மாதிரி ஒன்லி ஸ்டாம்பிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க கொடுக்குற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க.
அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிடுறது.
அது வந்து இப்ப நாங்க வருங்காலத்துல இப்ப எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜில பாத்தீங்கன்னா, இப்ப எங்க மாநில பிரிவுகளுடைய தலைவர்கள் இருக்காங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்காரு, கே டி ராகவன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நாச்சியப்பன்ஜி அவர்கள் இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் எங்களெல்லாம் கண்டினியூஸா ரிவ்யூ மீட்டிங்ஸ் வச்சுட்டே இருக்காங்க. கட்சியில நாங்க என்ன பண்ணோம், பிரிவுகள் சார்பா நாங்க என்ன பண்ணணும்ன்றதெல்லாம் வந்து இப்ப வந்து ரொம்ப க்ளோஸா, இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்தோ அதை விட நாங்க பல மடங்கு எனர்ஜியோட இப்ப நாங்க ஓடிட்டு இருக்கோம்னா, அதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி திரு கே டி ராகவன் அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து எங்களை வந்து பூஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க, கைட் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால அதனுடைய இது வந்து நீங்க இம்பாக்ட் நீங்க இந்த வாட்டி இந்த இருபது இருபத்தாறு எலெக்ஷன்ல கண்டிப்பா பாப்பீங்க. தமிழக பாஜக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா we are going to come backன்றது மட்டும் என்னால சொல்லிக்க முடியும்.
சார், இப்போ வெளிநாட்டுல வந்து தமிழகம், தென் மாவட்டம், தென் மாநிலங்களை சார்ந்த அதிக பேர் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க. பிரச்சனைகள் அதிகமா வரும். அது பிஜேபின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வட மாநிலம் மாதிரி வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான். அப்படி இருக்கும் மத்திய அரசு எப்படி சப்போர்ட் பண்றாங்க? உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்களா?
கண்டிப்பா சார். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நீங்க இங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து நீங்க தமிழ்நாட்டிலயோ இல்ல வந்து இந்தியாவில எந்த ஒரு கார்னர்ல இருந்தாலும், காஷ்மீர்ல இருந்தாலும் சரி, கல்கட்டால இருந்தாலும் சரி, சென்னையில இருந்தாலும் சரி, யார் போனாலும் வெளியில போகும்போது நம்ம ஒரு ப்ளூ பாஸ்போர்ட், இந்தியன் பாஸ்போர்ட்டோட தான் வெளியில போவோம். அங்க போயிட்டு எந்த ஒரு இந்தியனுக்கு வந்து ஒரு பிரச்சனைனாலும் அங்க வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்காது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் எந்த ஒரு இதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்தியர்களா தான் வெளிநாட்டுல கருதப்படுவாங்க. அப்படின்னும் போது இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் முழு இதுவா இருக்காங்க. நீங்களே கரெக்டா சொன்னீங்க, தென் மாநிலங்கள் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலங்களா இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து ஆதி காலங்கள் தொட்டே வெளிநாடுகள் எல்லாம் போயிட்டு இப்ப தமிழர்கள் எடுத்தீங்கன்னா நம்மளுடைய வாணிபம் வந்து ரோமானியர் காலத்துல இருந்து இருக்கு. அதனால வெளிநாடோட தொடர்பு வந்து தமிழர்களுக்கும் தமிழர்கள் சார்ந்த தென்னிந்தியர்களுக்கும் அதிகமாவே இருந்திருக்கு முதல்ல இருந்து. அதனுடைய காரணமாவே எப்பயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட், நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த புக் எடுத்துக்கோங்க, இது வந்து அயலக தமிழர் பிரிவினுடைய சாதனைகள் நாங்க என்னென்ன பண்ணிருக்கோன்றதுல நான் போட்டிருக்கேன். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நாங்க பதவி ஏற்ற பிறகு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், பல விஷயங்கள் பண்ணோம். அது இல்லாம இதுல வந்து தமிழக பாஜகவினுடைய அயலக பிரிவினுடைய சாதனைகள்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டிருக்கேன். இங்க பாருங்க, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான நலத்திட்டங்கள், மோடி அரசு செய்த சாதனைகள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்னென்ன இருக்குன்னு பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது அவேர்னஸ், இதுதான் வந்து எங்களுடைய பிரிவின் நாங்க பண்ண போறோம். மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஒரு பதக்கங்கள்லாம் வெளி அயலக இங்கிருந்து தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து ஒரு இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் அங்கெல்லாம் வாழ்ந்தவங்களா இருக்காங்க வெளிநாட்டுல. அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து அவங்கள கௌரவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஒரு அவார்டு கொடுத்து கௌரவிக்குது. அதே மாதிரி யாருக்காவது வெளியில போறவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க நம்ம எம்பசி மூலியமா, இப்ப நான் சொன்ன மாதிரி எங்களுடைய அயலக பிஜேபி இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய ஓஎஃப் பிஜேபி மூலியமா பல நலத்திட்டங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி மேபி தெரியாம இருக்கலாம், பட் அதெல்லாம் நாங்க எடுத்துட்டு போற வேலையை தான் இப்ப நாங்க அயலக தமிழர் பிரிவு ரொம்ப முழு முயற்சியோட எங்களுடைய தலைவர்களுடைய ஆதரவோட இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இலங்கை தமிழர்கள், நம்ம தமிழர்கள் வந்து இதுவானப்போ அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, மோடி அரசு செஞ்சிருக்கு இது. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய அதிபர் இவரு, இவர் வந்து நம்ம பிரதமர் போறாரு, அவர் காலில் விழுறாரு. எந்த ஒரு நாட்டிலயுமே வந்து நடக்காத ஒரு அதிசயம். அப்போ அந்த அந்த அதிபருடைய மனசுல என்ன ஒரு விஷயம் இருந்திருந்தா நம்ம பிரதமரோட காலில் விழுவாருன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ பல பேர் அவர் கேள்வி கேட்கிறாங்க, அந்த அதிபரை கேட்கிறாங்க, ஏங்க நீங்க போய் அவர் காலில் போய் விழுறீங்க, நீங்க ஒரு நாட்டினுடைய அதிபர் ஆச்சுன்னு. ஒரே ஒரு வார்த்தை அவர் சொன்னாரு, என் என்னுடைய மக்கள் இறந்து கொண்டிருக்கும் போது எங்க உயிருக்கு கொடுக்கறதுக்கு வந்து வேக்சின் கொடுத்த ஒரே தலைவன் இந்த உலகத்துல வந்து பிரதமர் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காப்பாத்தினாரு.
உயிரை காப்பாத்த
என் மக்களை காப்பாத்தின ஒரு காலில் விழுறதுல நான் வந்து பெருசா நினைக்கவே இல்லைன்னு சொல்லி அவ்வளவு பெருந்தன்மையா அவர் நம்ம பிரதமருடைய காலில எல்லாம் விழுந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்ல முடியும். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. இப்ப கூட வந்து ஆஹ் பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் போயிட்டு வரும்போது ஒமான் நாட்டினுடைய உயரிய விருது கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல நாடுகள்ல கொடுக்குறாங்க.
பல நாட்டுகள்ல கொடுத்துருக்கோம்.
இது வந்து சும்மாலாம் யாரும் கொடுக்க முடியாது. நம்ம போயிட்டு எங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறதா. அந்த நாடு ரெகக்னைஸ் பண்ணுது பிரதமர் மோடி அவர்களுடைய உழைப்பு, அவருடைய நாட்டுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டைம், இதெல்லாம் யோசிச்சு அதே மாதிரி நல்லுறவு அதுதான் முக்கியம். இப்ப நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னும் போது நீங்க என்ன ஒரு ஹாஸ்பிட்டலாட்டியோட கூப்பிடுறீங்க அப்படின்னா அது எப்ப பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தாதான் நீங்க பண்ணுவீங்க. இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து உலக தலைவர்கள் ஒரு இது, இஸ்ரேல் நாடு சொன்ன மாதிரி is the leader of number one leader in the world அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியா வந்து ரொம்ப வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கோம். பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில இந்தியர்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து உலகளாவிய ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்களால.
அது மட்டும் இப்ப வெளிநாட்டுல இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்க அடிமை மாதிரி தான் பல ஒரு ரொம்ப வருஷமா இருந்தாங்க. இப்போ மோடிஜி வந்தப்பறம் பல திட்டங்கள், அதாவது இந்தியால இருந்து போறவங்களுக்கு என்ன சேலரி பேசுறீங்க, என்ன ஒர்க்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க, இந்த விஷயத்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலோ ஒரு உயிர் சேதம் வந்தாலும் இதை செய்யணும் அப்படின்னு இந்திய அரசு வந்து வெளிநாட்டுல வேலை கொடுக்குற அத்தனை பேருக்கு ஒரு இது போட்டிருக்காங்க. இதே வந்து மக்கள், இந்திய மக்கள் நிறைய பேர் தெரியாம இருக்கும் இந்த விஷயம்.
தெரியாது தெரியாது.
இதே வந்து நீங்க வந்து கொஞ்சம் வெளியே சொல்லணும்.
கண்டிப்பா அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதை தான் இந்த மாதிரி ஒரு புக்கு மாதிரி எல்லாம் போட்டு எங்களுக்கே பாத்தீங்கன்னா அயலக தமிழர் பிரிவுக்குன்னு ஒரு பத்திரிகையை நாங்க இப்போ ஆரம்பிக்க போறோம், யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பிக்க போறோம், அவேர்னஸ் ரொம்ப கிரியேட் பண்ண போறோம். தமிழர்கள் ஆல்ரெடி என்ன ஆச்சுன்னா இங்கே அதான் நான் சொன்ன மாதிரி திமுக அரசு வந்து ஒரு நல்லது செய்யறவங்களை வந்து நல்லது செய்யற யாரா செஞ்சாலும் அது வந்து அப்ரிஷியேட் பண்ண இவங்க அப்படி இல்ல, யாராவது நல்லது செஞ்சுறாங்கன்னா அதை வந்து செய்ய விடாம தடுக்கிறதுலதான் இவங்க குறிக்கோளா இருக்காங்க.
ஆனா அவங்க கூட்டணி கட்சி தலைவர் அப்படித்தானே வெளிநாட்டுல போய் வெளிநாடுகள் வந்து தலைவர் அந்தந்த உயரிய விருதை வந்து மோடிஜி கொடுக்குறாங்க.
ஆனா அந்த நாட்டுக்கு போய் இங்க இருக்கிற இந்தியாவில இருக்க எதிர்கட்சி தலைவர் அங்க போய் தப்பு தப்பா பேசுறாரு.
தப்பு தப்பு பேசுறாங்க. இதெல்லாம் இப்போ
அப்ப அது கீழே இருக்க கட்சி தலைவர் எப்படி அவங்க மாதிரி தானே இருப்பாங்க. அதை மாற்ற முடியாது.
அதுதான் அதுதான் இது கண்டிப்பா வருங்காலம் நம்மளுடைய காலம்ங்க.
அவங்க அவங்களா பார்த்து திருந்தினதான்.
என்டிஏ உடைய கூட்டணி ஆட்சி கண்டிப்பா தமிழகத்துல வரப்போகுது. அதுக்கான அனைத்து முயற்சிகளும் நம்ம தலைவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும்ன்ற மாதிரி இந்த திமுக அரசு வந்து வெகு விரைவில் அகற்றப்படும். இருபது இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி ஆட்சியில வந்த பிறகு பல இன்னும் நிறைய விஷயங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்திருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் இவங்க வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட நம்மளுடைய என்டிஏ கூட்டணி மூலியமா தமிழக மக்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
நூறு நாள் தேசிய வேலை திட்டத்துல வந்து அதாவது தேசிய ஊரக ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் தான் இருக்குது. சில ஊர்கள் பார்த்தா தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு ஊரக திட்டம் அப்படி மாதிரி போட்டுருக்காங்களா சார்?
இல்ல, இதுதான் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மீட்டிங்ல இதுல சொன்னேன், இன்டர்வியூல சொன்னேன். இவங்க வந்து வெறும் ஸ்டிக்கர் தான் ஒட்டுவாங்க. எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வரக்கூடிய பல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பிராண்டிங் பண்ணிப்பாங்க. அதுதான், அது வந்து மக்களுக்கே தெரியும் யார் கொடுக்குறாங்க, என்ன நடக்குது. இன்னைக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இங்க நம்ம பேசக்கூடிய விஷயம் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கவங்க பார்ப்பாங்க. அதனால வந்து டெக்னாலஜிஸ் அப்படியே வேற லெவல்ல இருக்கு. அதனால மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. யாரையும் நம்ம ஏமாத்தலாம் முடியாது. இப்ப இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி எல்லாம் பழைய காலத்துல மாதிரி எல்லாம் ஏமாத்த முடியாது. இன்னைக்கு வந்து எல்லாமே மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான ஒரு வெளிப்பாடு நீங்க இருபது இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ரிசல்ட்ல பாப்பீங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முந்நூறு குழந்தைகளுக்கு, தமிழ் குழந்தைகளுக்கு நாங்க வந்து வெளிநாடுகள்ல வேலை வாங்கி தரோம். எஸ்பெஷலி இந்த ப்ளூ காலர் ஜாப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் இப்ப வந்து நாங்க அதுக்கான
அது எப்படி சார் அந்த முந்நூறு பேருங்கிறது வந்து உங்க டிகிரி முடிச்சவங்களா இல்ல
டிகிரி இல்லைங்க, டென்த் படிச்சவங்க. இது வந்து நம்ம இந்த வேலைன்னு சொல்லுவோம், ப்ளூ காலர் ஜாப்னா இந்த ஹெல்பர்ஸ் அந்த மாதிரியான கேட்டகரியில தான் நாங்க முதல்ல ஆரம்பிக்கிறோம்.
கொஞ்சம் வறுமையில இருக்கிறது
வறுமையில இருக்கவங்க ஒரு பத்தாவது முடித்த பிள்ளைங்கள் அப்படி இருந்தாலே போதும், அவங்களுக்கு போலாம்.
அங்க விருப்பப்பட்டா போகலாம்,
ஆமா, யாரும் இங்க ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல. இந்த மாதிரி அங்க ஜாப் இருக்குன்றதை நாங்க வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றோம். இப்போ ஒரு ஐடிஐ படிச்ச ஃபிட்டர் இருந்தாருன்னா அவருக்கான வேற வேலை வாய்ப்பு இருக்கு. ஒரு எலக்ட்ரீஷியன் இருந்தாருன்னா ஹெல்பர் மாதிரி, அதே மாதிரி ஒரு ஃபிட்டரு, ஒரு பிளம்பரு, ஒரு ஆச்சாரி, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஹெல்பர், இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைகள் நாங்க இது எங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை நாங்க மக்கள் கிட்ட சொல்றோம்.
ஹெல்ப் மாதிரி ஹெல்ப்.
யார் அந்த வேலைக்கு அந்த சேலரிக்கு அவங்க ஒத்து வராங்களோ அவங்க போகலாம். இது வந்து நாங்க ஒரு பாலமா தான் இருக்க போறோம். இதுல வந்து நாங்க பிசினஸ் எல்லாம் இதுல பண்ணல. எங்க தமிழக மக்கள் இங்க கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை நாங்க வந்து ஒரு ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதுதான் இந்த அயலக.
இது எப்படி சார் இந்த டென்த்து வரைக்கும் படிச்சுட்டா கூட இந்த ஒரு முந்நூறு பேர் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போறாங்க. நாளைக்கு ஒரு ஒன் இயர் கழிச்சு பிஜேபி கூட்டணி ஆச்சு, அந்த முந்நூறுக்கு மூணாயிரம் பேர் கூட வருவாங்க. ஆனா எப்படி அவங்க வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்றது? நெட்ல பார்த்தா தெரியுமா?
அதான் நெட்ல இல்ல சார். இப்ப நாங்க வந்து எங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வரும். எங்களுடைய சகோதரி வந்து அயலக அணியின் சார்பாக துபாயிலயோ அமெரிக்காலயோ இருக்கும்போது அவங்களுக்கு அங்க வேகன்சி வரும்போது, ஏன்னா அந்த ஊர்ல என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
அயலக அணி
அவங்க என்ன பண்ணுவாங்க சார், எங்களுக்கு தெரிய வைப்பாங்க.
இன்ஃபார்ம் பண்றாங்க.
எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே நாங்க என்ன பண்ணுவோம், நாங்க இங்க ஒரு ஜாப் ஃபேர் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணுவோம். கிரியேட் பண்ணிட்டு அதுல வந்து இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து இந்த வேலை தான் கிடைச்சிருக்கு, ஹெல்ப்பர் வேலை தான் கிடைச்சிருக்கு. அதுக்கும் நாங்க அவங்கள கேட்டிருக்கோம். யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க போகலாம். அதே மாதிரி வருங்காலங்களில் வந்து படித்தவர்களுக்கு இந்த ஐடி வேலையில சம்பந்தமாக வேற ஏதாவது மெடிக்கல் ஃபீல்ட்ல, பேராமெடிக்கல்ல இந்த மாதிரி எல்லாம் நாங்க இப்ப பேசிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மூன்று மாத காலங்கள் தான் இருக்கு. இன்னும் வருங்காலங்கள் எங்களுக்கு வந்து இன்னும் பல வருடங்கள் இருக்கு. எங்களுக்கு இரண்டு மூன்று வருடங்கள் எங்களுடைய இது இருக்கு. அதுக்குள்ள பல நல்ல விஷயங்கள் தமிழக மக்களுக்கு எங்க பா- தமிழக பாஜகவின் சார்பாக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அறிவுறுத்தலோடு நாங்க செய்ய போறோம். இது வந்து தமிழக மக்களுக்கு உங்கள் பேட்டியின் மூலியமா நாங்க எல்லாருக்கும் சொல்றோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி. என்னுடைய சார்பாகவும் அயலக தமிழர் பிரிவினுடைய தமிழக பாஜகவின் அயலக தமிழர் பிரிவின் சார்பாகவும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் உங்களுடைய சேனல் இன்னும் பல உயரங்களை தொடர்றதுக்கு எங்க பிரிவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.